நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. பதிமூன்று நாட்களாக சென்னை ரிப்பன் மாளிகை முன்பு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் அவர்களை அப்புறப்படுத்த ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆணையை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரம்.
வணக்கம். சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் அவர்களை அனைவரையுமே உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அதாவது தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணி நிரந்தரம் கோரியும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் கடந்த பதிமூன்று நாட்களுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இந்த போராட்டம் காரணமாக பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக கூறி வழக்கறிஞர் வினோத் என்பவர் நேற்று தினம் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதி அமர்வில் ஒரு முறையீடு செய்திருந்தார். மேலும் மனு தாக்கல் செய்தால் விசாரிக்கப்படும் என்று தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தலைமை நீதி அமர்வில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் வினோத் இந்த வழக்கின் விசாரணையானது இன்றைய தினம் பட்டியலிடப்பட்டிருந்தது. அதாவது அனுமதிக்கப்படாத இடத்தில் போராட்டம் நடத்த அனுமதிக்க முடியாது என்று தலைமை நீதிபதி அமர்வு தற்போது திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக கூறி தேன்மொழி என்பவர் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். சட்டத்திற்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கும் தலைமை நீதிபதி அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இரண்டு நாட்களில் தீர்வு ஏற்படும் என்பதால் விசாரணையை வருகிற செவ்வாய்க்கிழமை தள்ளி வைக்க கோரி அந்த மனுதாரர் தரப்பில் ஒரு கோரிக்கையானது வைக்கப்பட்டது. ஆனால் இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்த தலைமை நீதிபதி அமர்வு அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போராட்டத்தை நடத்தி கொள்ளுங்கள் என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. இதன் மூலமாக கடந்த பதிமூன்று நாட்களாக ரிப்பன் பில்டிங் முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தூய்மை பணியாளர்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று தலைமை நீதிபதி அமர்வு தற்போது உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி. அண்மை செய்தி, தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த ஆணையை பிறப்பித்திருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. பதிமூன்று நாட்களாக சென்னை ரிப்பன் மாளிகை முன்பு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் அவர்களை அப்புறப்படுத்த ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆணையை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது.
போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரம்.
வணக்கம். சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் அவர்களை அனைவரையுமே உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அதாவது தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணி நிரந்தரம் கோரியும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் கடந்த பதிமூன்று நாட்களுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இந்த போராட்டம் காரணமாக பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக கூறி வழக்கறிஞர் வினோத் என்பவர் நேற்று தினம் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதி அமர்வில் ஒரு முறையீடு செய்திருந்தார். மேலும் மனு தாக்கல் செய்தால் விசாரிக்கப்படும் என்று தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தலைமை நீதி அமர்வில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் வினோத் இந்த வழக்கின் விசாரணையானது இன்றைய தினம் பட்டியலிடப்பட்டிருந்தது. அதாவது அனுமதிக்கப்படாத இடத்தில் போராட்டம் நடத்த அனுமதிக்க முடியாது என்று தலைமை நீதிபதி அமர்வு தற்போது திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக கூறி தேன்மொழி என்பவர் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். சட்டத்திற்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கும் தலைமை நீதிபதி அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இரண்டு நாட்களில் தீர்வு ஏற்படும் என்பதால் விசாரணையை வருகிற செவ்வாய்க்கிழமை தள்ளி வைக்க கோரி அந்த மனுதாரர் தரப்பில் ஒரு கோரிக்கையானது வைக்கப்பட்டது. ஆனால் இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்த தலைமை நீதிபதி அமர்வு அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போராட்டத்தை நடத்தி கொள்ளுங்கள் என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. இதன் மூலமாக கடந்த பதிமூன்று நாட்களாக ரிப்பன் பில்டிங் முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தூய்மை பணியாளர்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று தலைமை நீதிபதி அமர்வு தற்போது உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி. அண்மை செய்தி, தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த ஆணையை பிறப்பித்திருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. பதிமூன்று நாட்களாக சென்னை ரிப்பன் மாளிகை முன்பு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் அவர்களை அப்புறப்படுத்த ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆணையை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரம்.
வணக்கம். சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் அவர்களை அனைவரையுமே உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அதாவது தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணி நிரந்தரம் கோரியும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் கடந்த பதிமூன்று நாட்களுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இந்த போராட்டம் காரணமாக பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக கூறி வழக்கறிஞர் வினோத் என்பவர் நேற்று தினம் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதி அமர்வில் ஒரு முறையீடு செய்திருந்தார். மேலும் மனு தாக்கல் செய்தால் விசாரிக்கப்படும் என்று தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தலைமை நீதி அமர்வில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் வினோத் இந்த வழக்கின் விசாரணையானது இன்றைய தினம் பட்டியலிடப்பட்டிருந்தது. அதாவது அனுமதிக்கப்படாத இடத்தில் போராட்டம் நடத்த அனுமதிக்க முடியாது என்று தலைமை நீதிபதி அமர்வு தற்போது திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக கூறி தேன்மொழி என்பவர் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். சட்டத்திற்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கும் தலைமை நீதிபதி அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இரண்டு நாட்களில் தீர்வு ஏற்படும் என்பதால் விசாரணையை வருகிற செவ்வாய்க்கிழமை தள்ளி வைக்க கோரி அந்த மனுதாரர் தரப்பில் ஒரு கோரிக்கையானது வைக்கப்பட்டது. ஆனால் இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்த தலைமை நீதிபதி அமர்வு அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போராட்டத்தை நடத்தி கொள்ளுங்கள் என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. இதன் மூலமாக கடந்த பதிமூன்று நாட்களாக ரிப்பன் பில்டிங் முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தூய்மை பணியாளர்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று தலைமை நீதிபதி அமர்வு தற்போது உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி. அண்மை செய்தி, தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த ஆணையை பிறப்பித்திருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. பதிமூன்று நாட்களாக சென்னை ரிப்பன் மாளிகை முன்பு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் அவர்களை அப்புறப்படுத்த ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆணையை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரம்.
வணக்கம். சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் அவர்களை அனைவரையுமே உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அதாவது தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணி நிரந்தரம் கோரியும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் கடந்த பதிமூன்று நாட்களுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இந்த போராட்டம் காரணமாக பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக கூறி வழக்கறிஞர் வினோத் என்பவர் நேற்று தினம் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதி அமர்வில் ஒரு முறையீடு செய்திருந்தார். மேலும் மனு தாக்கல் செய்தால் விசாரிக்கப்படும் என்று தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தலைமை நீதி அமர்வில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் வினோத் இந்த வழக்கின் விசாரணையானது இன்றைய தினம் பட்டியலிடப்பட்டிருந்தது. அதாவது அனுமதிக்கப்படாத இடத்தில் போராட்டம் நடத்த அனுமதிக்க முடியாது என்று தலைமை நீதிபதி அமர்வு தற்போது திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக கூறி தேன்மொழி என்பவர் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். சட்டத்திற்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கும் தலைமை நீதிபதி அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இரண்டு நாட்களில் தீர்வு ஏற்படும் என்பதால் விசாரணையை வருகிற செவ்வாய்க்கிழமை தள்ளி வைக்க கோரி அந்த மனுதாரர் தரப்பில் ஒரு கோரிக்கையானது வைக்கப்பட்டது. ஆனால் இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்த தலைமை நீதிபதி அமர்வு அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போராட்டத்தை நடத்தி கொள்ளுங்கள் என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. இதன் மூலமாக கடந்த பதிமூன்று நாட்களாக ரிப்பன் பில்டிங் முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தூய்மை பணியாளர்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று தலைமை நீதிபதி அமர்வு தற்போது உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி. அண்மை செய்தி, தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த ஆணையை பிறப்பித்திருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. பதிமூன்று நாட்களாக சென்னை ரிப்பன் மாளிகை முன்பு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் அவர்களை அப்புறப்படுத்த ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆணையை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரம்.
வணக்கம். சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் அவர்களை அனைவரையுமே உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அதாவது தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணி நிரந்தரம் கோரியும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் கடந்த பதிமூன்று நாட்களுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இந்த போராட்டம் காரணமாக பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக கூறி வழக்கறிஞர் வினோத் என்பவர் நேற்று தினம் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதி அமர்வில் ஒரு முறையீடு செய்திருந்தார். மேலும் மனு தாக்கல் செய்தால் விசாரிக்கப்படும் என்று தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தலைமை நீதி அமர்வில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் வினோத் இந்த வழக்கின் விசாரணையானது இன்றைய தினம் பட்டியலிடப்பட்டிருந்தது. அதாவது அனுமதிக்கப்படாத இடத்தில் போராட்டம் நடத்த அனுமதிக்க முடியாது என்று தலைமை நீதிபதி அமர்வு தற்போது திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக கூறி தேன்மொழி என்பவர் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். சட்டத்திற்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கும் தலைமை நீதிபதி அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இரண்டு நாட்களில் தீர்வு ஏற்படும் என்பதால் விசாரணையை வருகிற செவ்வாய்க்கிழமை தள்ளி வைக்க கோரி அந்த மனுதாரர் தரப்பில் ஒரு கோரிக்கையானது வைக்கப்பட்டது. ஆனால் இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்த தலைமை நீதிபதி அமர்வு அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போராட்டத்தை நடத்தி கொள்ளுங்கள் என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. இதன் மூலமாக கடந்த பதிமூன்று நாட்களாக ரிப்பன் பில்டிங் முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தூய்மை பணியாளர்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று தலைமை நீதிபதி அமர்வு தற்போது உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தனலட்சுமி
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி. அண்மை செய்தி, தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த ஆணையை பிறப்பித்திருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. பதிமூன்று நாட்களாக சென்னை ரிப்பன் மாளிகை முன்பு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் அவர்களை அப்புறப்படுத்த ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆணையை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரம்.
வணக்கம். சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் அவர்களை அனைவரையுமே உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அதாவது தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணி நிரந்தரம் கோரியும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் கடந்த பதிமூன்று நாட்களுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இந்த போராட்டம் காரணமாக பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக கூறி வழக்கறிஞர் வினோத் என்பவர் நேற்று தினம் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதி அமர்வில் ஒரு முறையீடு செய்திருந்தார். மேலும் மனு தாக்கல் செய்தால் விசாரிக்கப்படும் என்று தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தலைமை நீதி அமர்வில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் வினோத் இந்த வழக்கின் விசாரணையானது இன்றைய தினம் பட்டியலிடப்பட்டிருந்தது. அதாவது அனுமதிக்கப்படாத இடத்தில் போராட்டம் நடத்த அனுமதிக்க முடியாது என்று தலைமை நீதிபதி அமர்வு தற்போது திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக கூறி தேன்மொழி என்பவர் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். சட்டத்திற்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கும் தலைமை நீதிபதி அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இரண்டு நாட்களில் தீர்வு ஏற்படும் என்பதால் விசாரணையை வருகிற செவ்வாய்க்கிழமை தள்ளி வைக்க கோரி அந்த மனுதாரர் தரப்பில் ஒரு கோரிக்கையானது வைக்கப்பட்டது. ஆனால் இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்த தலைமை நீதிபதி அமர்வு அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போராட்டத்தை நடத்தி கொள்ளுங்கள் என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. இதன் மூலமாக கடந்த பதிமூன்று நாட்களாக ரிப்பன் பில்டிங் முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தூய்மை பணியாளர்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று தலைமை நீதிபதி அமர்வு தற்போது உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தனலட்சுமி
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி. அண்மை செய்தி, தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த ஆணையை பிறப்பித்திருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. பதிமூன்று நாட்களாக சென்னை ரிப்பன் மாளிகை முன்பு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் அவர்களை அப்புறப்படுத்த ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆணையை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரம்.
வணக்கம். சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் அவர்களை அனைவரையுமே உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அதாவது தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணி நிரந்தரம் கோரியும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் கடந்த பதிமூன்று நாட்களுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இந்த போராட்டம் காரணமாக பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக கூறி வழக்கறிஞர் வினோத் என்பவர் நேற்று தினம் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதி அமர்வில் ஒரு முறையீடு செய்திருந்தார். மேலும் மனு தாக்கல் செய்தால் விசாரிக்கப்படும் என்று தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தலைமை நீதி அமர்வில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் வினோத் இந்த வழக்கின் விசாரணையானது இன்றைய தினம் பட்டியலிடப்பட்டிருந்தது. அதாவது அனுமதிக்கப்படாத இடத்தில் போராட்டம் நடத்த அனுமதிக்க முடியாது என்று தலைமை நீதிபதி அமர்வு தற்போது திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக கூறி தேன்மொழி என்பவர் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். சட்டத்திற்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கும் தலைமை நீதிபதி அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது.
இரண்டு நாட்களில் தீர்வு ஏற்படும் என்பதால் விசாரணையை வருகிற செவ்வாய்க்கிழமை தள்ளி வைக்க கோரி அந்த மனுதாரர் தரப்பில் ஒரு கோரிக்கையானது வைக்கப்பட்டது. ஆனால் இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்த தலைமை நீதிபதி அமர்வு அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போராட்டத்தை நடத்தி கொள்ளுங்கள் என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. இதன் மூலமாக கடந்த பதிமூன்று நாட்களாக ரிப்பன் பில்டிங் முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தூய்மை பணியாளர்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று தலைமை நீதிபதி அமர்வு தற்போது உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தனலட்சுமி,
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி. அண்மை செய்தி, தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த ஆணையை பிறப்பித்திருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. பதிமூன்று நாட்களாக சென்னை ரிப்பன் மாளிகை முன்பு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் அவர்களை அப்புறப்படுத்த ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆணையை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரம்.
வணக்கம். சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் அவர்களை அனைவரையுமே உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அதாவது தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணி நிரந்தரம் கோரியும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் கடந்த பதிமூன்று நாட்களுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இந்த போராட்டம் காரணமாக பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக கூறி வழக்கறிஞர் வினோத் என்பவர் நேற்று தினம் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதி அமர்வில் ஒரு முறையீடு செய்திருந்தார். மேலும் மனு தாக்கல் செய்தால் விசாரிக்கப்படும் என்று தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தலைமை நீதி அமர்வில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் வினோத் இந்த வழக்கின் விசாரணையானது இன்றைய தினம் பட்டியலிடப்பட்டிருந்தது. அதாவது அனுமதிக்கப்படாத இடத்தில் போராட்டம் நடத்த அனுமதிக்க முடியாது என்று தலைமை நீதிபதி அமர்வு தற்போது திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக கூறி தேன்மொழி என்பவர் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். சட்டத்திற்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கும் தலைமை நீதிபதி அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இரண்டு நாட்களில் தீர்வு ஏற்படும் என்பதால் விசாரணையை வருகிற செவ்வாய்க்கிழமை தள்ளி வைக்க கோரி அந்த மனுதாரர் தரப்பில் ஒரு கோரிக்கையானது வைக்கப்பட்டது. ஆனால் இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்த தலைமை நீதிபதி அமர்வு அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போராட்டத்தை நடத்தி கொள்ளுங்கள் என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. இதன் மூலமாக கடந்த பதிமூன்று நாட்களாக ரிப்பன் பில்டிங் முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தூய்மை பணியாளர்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று தலைமை நீதிபதி அமர்வு தற்போது உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.
அண்மை செய்தி, தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த ஆணையை பிறப்பித்திருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. பதிமூன்று நாட்களாக சென்னை ரிப்பன் மாளிகை முன்பு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் அவர்களை அப்புறப்படுத்த ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆணையை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரம்.
வணக்கம். சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் அவர்களை அனைவரையுமே உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அதாவது தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணி நிரந்தரம் கோரியும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் கடந்த பதிமூன்று நாட்களுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இந்த போராட்டம் காரணமாக பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக கூறி வழக்கறிஞர் வினோத் என்பவர் நேற்று தினம் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதி அமர்வில் ஒரு முறையீடு செய்திருந்தார். மேலும் மனு தாக்கல் செய்தால் விசாரிக்கப்படும் என்று தலைமை நீதிபதி அமர்வு உத்தரவு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தலைமை நீதி அமர்வில் ஆஜராகியிருந்த வழக்கறிஞர் வினோத் இந்த வழக்கின் விசாரணையானது இன்றைய தினம் பட்டியலிடப்பட்டிருந்தது. அதாவது அனுமதிக்கப்படாத இடத்தில் போராட்டம் நடத்த அனுமதிக்க முடியாது என்று தலைமை நீதிபதி அமர்வு தற்போது திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக கூறி தேன்மொழி என்பவர் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். சட்டத்திற்கு உட்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கும் தலைமை நீதிபதி அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இரண்டு நாட்களில் தீர்வு ஏற்படும் என்பதால் விசாரணையை வருகிற செவ்வாய்க்கிழமை தள்ளி வைக்க கோரி அந்த மனுதாரர் தரப்பில் ஒரு கோரிக்கையானது வைக்கப்பட்டது. ஆனால் இந்த கோரிக்கையை ஏற்க மறுத்த தலைமை நீதிபதி அமர்வு அனுமதிக்கப்பட்ட இடத்தில் போராட்டத்தை நடத்தி கொள்ளுங்கள் என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. இதன் மூலமாக கடந்த பதிமூன்று நாட்களாக ரிப்பன் பில்டிங் முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தூய்மை பணியாளர்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று தலைமை நீதிபதி அமர்வு தற்போது உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.
அண்மை செய்தி, தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த ஆணையை பிறப்பித்திருக்கிறது. தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. பதிமூன்று நாட்களாக சென்னை ரிப்பன் மாளிகை முன்பு தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் அவர்களை அப்புறப்படுத்த ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆணையை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்க ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரம்.
வணக்கம். சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்பாக தொடர் போராட்டத்தில் ஈ- ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் அவர்களை அனைவரையுமே உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அதாவது அஹ், தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணி நிரந்தரம் கோரியும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் கடந்த பதிமூன்று நாட்களுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இந்த போராட்டம் காரணமாக பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக கூறி அஹ், வழக்கறிஞர் வினோத் என்பவர் நேற்று தினம் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதி அமர்வில்